இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
இன்னைக்கு ஒரு பெரிய அவமானம். நம்ம போலீஸ் காவல்துறை ரொம்ப ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டாங்க.
ஸோ இந்த வேலையில வந்து இன்றைக்கு வந்து கண்டிப்பா ஜெயிச்சவங்க வந்து இந்திரா காந்தி. ஏன்னா ஐஜிபிக்கு பயம் இவங்களை பார்க்கறதுக்கு. ஏன்னா
மகளை மீட்க போராடும் இந்திரா காந்திக்கு ஆதரவாக குலசேகரன், டத்தோ அம்பிகா, டிபி விஜேந்திரன் களம் இறங்கினர். மகள் பிரசன்னாவை மீட்க போராடி வரும் இந்திரா காந்திக்கு ஆதரவாக இன்று தலைநகரில் நடைபெற்ற பேரணியில் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கினர். இந்திரா காந்தி வழக்கில் முதல் முதலில் வாதாடிய வழக்கறிஞரும் சட்டத்துறை துணை அமைச்சருமான எம் குலசேகரன், டத்தோ அம்பிகா சீனிவாசன், பெர்சே தலைவர் மரினா, பிரபல வழக்கறிஞர் டிபி விஜேந்திரன், வழக்கறிஞர் நாகராஜன் உட்பட பொதுமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கினர். கோலாலம்பூர் சோகோ பேரங்காடியில் இருந்து ஊர்வலமாக புக்கிட் அமான் நோக்கி அனைவரும் நடந்து வந்தனர். மகள் பிரசன்னாவை பிரிந்து 16 ஆண்டுகளாக தாயார் இந்திரா காந்தி பரிதவித்து வருகிறார். மதமாற்றம் செய்யப்பட்ட பிரசன்னா இப்போது தந்தையாரிடம் உள்ளார். அவரிடம் இருந்து மகளை மீட்க இந்திரா காந்தி 16 ஆண்டுகளாக போராடி வருவது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். புக்கிட் அமான் போலீசார் பிரசன்னாவை கண்டுபிடித்து தாயாரிடம் ஒப்படைக்க வேண்டுமென்று கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் வலியுறுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே கடந்த 16 ஆண்டுகளாக மகள் பிரசன்னாவை பிரிந்து வாழும் தாயார் இந்திரா காந்திக்கு நீதி கிடைக்க மஇகா இளைஞரணி போராடும் என்று அதன் தலைவர் அரவிந்த் இன்று தெரிவித்தார்.
பார்த்தீங்கன்னா பிரசன்னாக்கு வந்து நீதி கேட்க வந்திருக்கோம். இந்திரா காந்தி அவங்க தாயாரோட சுமாராக 1.8 கிலோமீட்டர் பாத யாத்திரை வந்திருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 16 வருஷமா வந்து ஒரு தாயார் வந்து அவங்க பிள்ளைய வந்து தேடிட்டு இருக்காங்க. 16 வருஷமா வந்து இங்க வந்து பிடிஆர் வந்து நம்ம மலேசியாவில் பிடிஎம் வந்து ஒரு வலுவான போலீஸ் தான். ஆனா வந்து இந்த கேஸ்ல ஏன் வந்து அவங்க இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்குது எனக்கே வந்து தெரிய மாட்டேங்குது. இது வந்து ஒரு இன ரீதியா வந்து பாக்குறாங்களா, இல்லாட்டி வந்து ஒரு சிட்டிசனா வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஜஸ்டிஸை வந்து ஏன் அவங்க வந்து இன்னும் பார்க்கல? இங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ தீவிரவாதி, எத்தனையோ திருடர்களை அவங்க பிடிக்கிறாங்க. ஒரு ஆளு நம்ம டேக்ஸ் பேயர் மணி அந்த பூடிலையோ சாராலையோ வந்து சகோதர ஒரு ரிடுவான் பத்மநாதன் வந்து அவர் எடுத்துட்டு இருக்காரு. அப்படின்னா டிக்ஷனாவோட அப்பா வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம டேக்ஸ் பேயர் மணியை வந்து அவங்க எடுக்கும் போது ஏன் வந்து அதுக்கு கவர்மெண்ட் வந்து அது தடை விதிக்கல? ஒரு ஃபியூஜிட்டிவ் அவர் வந்து ஒரு வாண்டட் ஆளு, ஏன் வந்து அவங்கள வந்து இந்த சலுகையெல்லாம் கவர்மெண்ட் இன்னும் கட் பண்ணல? இது வந்து நம்ம கேள்வி கேட்குறோம். இன்னொன்று வந்து 16 வருஷம் எப்படி வந்து இந்த பிள்ளை என்ன நம்ம உயிரோட இருக்கா, இந்த பிள்ளை எந்த துன்பத்தையும் அனுபவிக்காம நல்லபடியா இருக்கா, படிக்குதா, எப்படி இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. ஸோ இதுக்கு வந்து ஏன் போலீஸ் இன்னும் பதில் சொல்லலன்னு தான் நம்ம கேள்வி. போலீஸ், நம்ம போலீஸ் நல்ல நல்ல போலீஸ் தான், ஆனால் ஏன் இந்த கேஸ்ல வந்து பதில் சொல்லல? இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா 16 வருஷம் ஒரு ஒரு இவங்கள வந்து ஒரு பிள்ளைய வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா நான் நினைக்கிறேன் ஒசாமா வந்து இவங்க கிட்ட கத்துக்கிட்டுனா இன்னும் செத்துருக்க மாட்டாரு போல. ஏன்னா அவரும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கு நிலைமை. ஸோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, PDRM தாழ்மையாக கேட்டுக்கிறேன், இது வந்து ஒரு தாயாரின் வலி, இது ஒரு தாயாரின் plea. So I hope they treat this case seriously because a mother, any mother shouldn't go through this problem, this issue. So I really hope that PDRM takes stern action against this.
16 ஆண்டுகளாக மகள் பிரசன்னாவை மீட்க இந்திரா காந்தி போராடி வருகிறார். ஆனால் பிரசன்னாவை போலீசார் இன்னும் கண்டுபிடித்து தாயாரிடம் ஒப்படைக்கவில்லை. இது பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆகவே இந்திரா காந்தி விவகாரத்தில் மலேசிய போலீசார் தீவிரமாக களம் இறங்கி பிரசன்னாவை கண்டுபிடித்து தாயாரிடம் ஒப்படைக்க வேண்டுமென்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்திரா காந்திக்கு நீதி கிடைக்க இன்று மஇகா இளைஞர் அணியின் துணைத் தலைவர் கேசவன், மஇகா தேசிய உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ AK Ramalingam உட்பட மகளிர் மற்றும் இளைஞர் அணியினர் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கினர்.
ஹரியோம், வணக்கம். ரிஷிகுமார் வடிவேலு, மலேசியா இந்து தர்ம மாமன்றம். இன்றைக்கு பார்த்தோமா, நம்ம வந்து இந்திரா காந்தி அம்மாக்கு நடந்த ஒரு அநீதிக்காக இங்க எல்லா மக்களும் திரண்டு வந்து இந்த போராட்டத்துல நம்ம கலந்துருக்கிறோம். இது வந்து சட்டப்பூர்வமா, அதாவது இந்த நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை வந்து போலீஸ்காரங்க வந்து இது சரிப்படுத்தலை அப்படின்னு, செயல் நடத்தலை அப்படின்னு சொல்லி நம்ம மீண்டும் தெருவுக்கு இறங்கியிருக்கோம். அதாவது நீதி கிடைக்கிறதுக்கும் தெருவுக்கு இறங்குறோம், நீதி கிடைச்சும் அதை அமுல்படுத்துறதுக்கும் தெருவுக்கு இறங்குறது ஒரு பெரிய பெரிய அவமானமான ஒரு விஷயம். இது ஒரு புனித நாடு, இந்த நாட்டுக்காக நிறைய தியாகம் செய்திருக்கோம். ஆனா மீண்டும் மீண்டும் நம்மளைய இந்த நிலைக்கு ஆளாக்கட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நாங்க வேண்டி கேட்டுக்கிறது இந்த அரசாங்கத்துக்கிட்ட, தயவு செய்து தயவு செய்து அந்த அம்மாவோட நிலை 16 வருஷம் ஒரு குழந்தைய தவிர்த்து இருக்கிறாங்க, அவங்கள சேர்த்து வைக்கணும். அது மட்டும்தான் எங்களோட வேண்டுகோள், வேற எதுவுமே இல்லை. நீங்க அவங்கள எந்த மதத்துல வேணாலும் வச்சுங்க, ஆனா அந்த பிள்ளையை கொண்டு வந்து அந்த அம்மா கிட்ட சேர்க்கிறது தான் எங்களோட வேண்டுகோளா இருக்கும். நான் மீண்டும் இந்த சேர்ந்த அனைத்து இயக்கங்களுக்கும் அனைத்து இந்துக்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த அம்மாவோட பின்னாடி இருந்து இந்த போராட்டத்தை நம்ம இருக்கிறோன்றது. நன்றி.
இவ்வளோ தூரம் இவ்வளோ நேரம் எடுத்து இவ்வளோ மக்கள் இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒரு பெரிய அவமானம். நம்ம போலீஸ் காவல்துறை ரொம்ப ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டாங்க. நம்மளோட கோரிக்கை வெரி சிம்பிளான கோரிக்கை. ஐஜிபியை பார்த்து பிரசன்னாவோட திங்ஸை கொடுக்கணுன்றது தான் நம்மளோட கோரிக்கை. இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து இறங்கி செய்யணுன்றது நம்மளோட எண்ணமே இல்லை. ஆனா அவங்க நம்மளை மதிக்கவே இல்லை, அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ நேரம் இங்க உக்காந்துருந்து நம்ம அவங்களோட நேரத்துக்கு நம்ம கொடுத்து எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி, ஆனா அவங்க வந்து நம்மளை மதிக்கவே இல்லை. இது வந்து ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலைமை. அஸ் அ சிட்டிசன் நம்மளுக்கு இப்படி நடக்குதுனாக்கா இது ஒரு பெரிய அவமானம். PDRM இது அவங்க செஞ்சிருக்க கூடாது. IGP is really heartless. Thank you.
இன்றைக்கு கண்டிப்பாக நாங்கள் நம்ம பிளான் பண்ண மாதிரி 10:30 மணிக்கு மார்ச் ஆரம்பிச்சது. ஓகே, முக்கியமான பிரமுகர்லாம் பேசுனாங்க. முக்கியமாக YB Kulasekaran மற்றும் டத்தோ அம்பிகா, மரீனா மகாதேர், ஜாயித் இப்ராஹிம் அண்ட் மற்றும் இதர லீடர்ஸ், ஆக்டிவிஸ்ட் இவங்க எல்லாம் பேசினாங்க. பேசி முடிச்சு நாங்கள் அங்கேருந்து ஏறக்குறைய 11:15 மணி அளவில் வந்து மார்ச் பண்ணோம். இங்கே எக்ஸாக்ட்லி 11:55க்கு வந்து சேர்ந்தோம். ஓகே, ஏற்கனவே வந்து ஐஜிபி ஆஃபீஸ்க்கு நாங்கள் தெரியப்படுத்தின என்னன்னா, நாங்கள் வந்து 12 மணிக்கு அப்பாயின்மெண்ட் அவரை பார்த்து அவர்கிட்ட வந்து டெடி பேர் கொடுக்கறது அண்ட் ஒரு 10-15 மினிட்ஸ் அவர் கூட வந்து பேசி அவருக்கு வந்து இதை சிம்பாலிக் கிஃப்ட் ஏன் கொடுக்குறோன்னா அவருக்கு ஒரு தாயோட பரிதவிப்பு வந்து புரியணும்னு. ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு நாளில் செய்யல, அவங்கள சொல்லாமல் செய்யல. நான் 3 வாரத்துக்கு முன்னே 22 நாளுக்கு முன்னே வந்து லெட்டர் எழுதி அதை வந்து இமெயிலும் பண்ணி இன் பர்சனாக கொடுத்து அது முடிஞ்ச பிறகு சில சில ஆஃபீஸர்ஸ் வந்து என்னை பார்த்தாங்க, அதை விளக்கி எல்லாம் இது பண்ணாங்க. மேட்டர் ஆஃப் ஃபேக்ட், இது வந்து டிப்யூட்டி ஐஜிபி நம்ம டத்தோ அயப் கானுக்கும் நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணேன். இவரோட நம்பர் என்கிட்ட இல்லாதனால நான் பண்ணலை. ஸோ அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணேன், எல்லாமே பண்ணிட்டு ஓகே. அண்ட் அந்த ஆஃபீஸர்ஸ் புக்காமா ஆஃபீஸர் நாங்கள் பேசுகிறப்ப அவங்க சொன்னாங்க, ஐஜிபி வந்து பப்ளிக்காக பார்க்க முடியாது, நீங்கள் ஒரு 4 பேர் வந்து அவர் ஊருக்கு போய் பாருங்க, அவர் வாங்கிக்குவார், there will be a photo op. இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து இங்கே வந்துட்டு ஏறக்குறைய இப்போ வந்து 3 ஹவராக வந்து நாய் கணக்கில் இங்கே காத்திருக்கோம். ஓகே, இது வந்து ரொம்ப இந்த கேவலம் வந்து எனக்கு இல்லை, இந்திரா காந்திக்கு இல்லை, ஓகே, இங்க வந்தவங்களுக்கு இல்லை, ஐஜிபிக்கு. ஓகே, ஒரு சிவில் சர்வன்னா அவர் வந்து மக்களோட தொண்டன். இங்க தொண்டனா கூட இருக்க வேணாம். ஆக்சுவலி அவங்கள போலீஸ் ஆக்ட்ல என்ன என்ன அவங்களுக்கு கொடுத்துருக்கோ, அவங்க தார்மீக கடமை என்னவோ, அவங்களோட சட்ட கடமைகள் என்னவோ அது பண்ணாலே போதும். இங்க பிரச்சனையே வந்து நம்ம பிரச்சனை வந்தால் நம்ம கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நீதி கிடைச்ச பிறகு அந்த நீதியை வந்து நடைமுறைப்படுத்தினாதான் அது நீதியாக மாறும். ஓகே, அந்த அந்த பிரஹக்கீமான அந்த கோர்ட் ஆர்டர் நடைமுறைப்படுத்தினா தான். இந்த ஃபெடரல் கோர்ட் ஆர்டர் வந்து 7 வருஷம் ஆச்சு. ஓகே, இப்போ ஹை கோர்ட்ல வந்து ஃபுல் கஸ்டடி கொடுத்து ஏறக்குறைய 11 வருஷம் ஆச்சு. இந்த அம்மா வந்து அவங்க பிள்ளையை இழந்து 16 வருஷம் ஆச்சு. இப்படி வருஷ கணக்கு நம்ம அடுக்கிட்டே போகலாம். இங்க இந்த காலகட்டத்தில் இந்த கேஸ் வந்து நாங்க வந்து கோர்ட்ல தோக்கல. கோர்ட்ல வந்து இந்த கேஸ் ஒரு லேண்ட்மார்க் கேஸா நாங்க ஜெயிச்சோம். ஆனா நாங்க தோத்தது யார்கிட்ட தெரியுமாங்க? இந்த கோர்ட் ஆர்டரை நடைமுறைப்படுத்த தெரியாத நடைமுறைப்படுத்தாத போலீஸ்காரங்கிட்ட. இந்த கேஸ் வந்து ஒரு மதமாற்றம் கேஸ் இல்லை. இந்த கேஸ் வந்து ஒரு இனவாத தன்மையான கேஸ் இல்லை. இந்த கேஸ் வந்து ஒரு சராசரி ஒரு தாய் அவங்க பிள்ளைக்காக அந்த பிள்ளைய வந்து கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு அவங்க பண்ண 16 வருஷம் போராட்டம். இவ்வளோ சிம்பிளான ஒரு போராட்டம் ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கு, நல்ல படிச்சவருக்கு, நல்ல பதவியில் உள்ளவருக்கு புரியலன்னா ஜந்துவை தவிர நான் எதுவுமே பாய்க்க முடியாது. இது மாதிரி வார்த்தைகள்லாம் நான் எப்போதும் பயன்படுத்த மாட்டேன். ஆனால் சில டைம்ல வந்து இது மாதிரி வார்த்தைகள் தான் அவங்களோட நடவடிக்கையை ரொம்ப தெளிவுபடுத்தும். ஸோ இந்த வேலையில வந்து இன்றைக்கு வந்து கண்டிப்பா ஜெயிச்சவங்க வந்து இந்திரா காந்தி. ஏன்னா ஐஜிபிக்கு பயம் இவங்களை பார்க்கறதுக்கு. ஏன்னா ஓகே பயம் இங்க வந்து பார்க்கல. ஏன்னா அவருக்கு ஒரு மீட்டிங் முடிஞ்சா நீங்க வந்திருக்கலாம், ஆனா வரல. நம்ம வைபி குலா டெபுட்டி மினிஸ்டருக்கு அழைச்சிட்டு அவரு மூலியமா தான் அப்பாயின்மெண்ட் வச்சோம். அண்ட் இந்த அப்பாயின்மெண்ட்ல வந்து வைபி குலாவும் வந்து கலந்துக்குவாங்க. ஸோ ஏன் இப்படி போகணும்? இப்படியே போறதுக்கு ஏன் சுத்திக்கிட்டு போகணும்? ஏன்னா இவங்க ஐஜிபிக்கு பிடிஆர்எம்க்கு இந்திரா காந்தியை ஃபேஸ் பண்ண பயம். இதுதான் உண்மை. ஓகே, ஏன்னா குத்தம் செஞ்ச நெஞ்சு தான் குறுகுறுக்கும். அவங்களுக்கு எங்க கண்ணை பார்த்துட்டு இந்த கேஸை பத்தி பேசுறதுக்கு அவ்வளோ அச்சம். இதுதான் உண்மை. ஓகே, இந்த வேலையில வந்து அடுத்த மீட்டிங் அவர் கூட எப்போ இருக்குன்னு கண்டிப்பாக மீடியா மூலியமா நாங்கள் தெரியப்படுத்துவோம். இந்த வேலையில கண்டிப்பாக நான் நிறைய பிரமுகர்களுக்கு, நிறைய பேர்த்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. முக்கியமாக வந்து வைபி குலசேகரன் இந்த கடைசி நேரத்தில் நான் இப்போ தான் கால் பண்ணி அவர் இன்டர்வீன் பண்ணி இந்த அப்பாயின்மெண்ட் இது பண்ணதுக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்த டத்தோ அம்பிகா மற்றும் Marina Mahathir, Zaid Ibrahim and lot of other NGOs, Global Human Rights Federation, Hindu Sangam, Hindu Dharma Mamandram, நிறைய மற்ற மற்ற NGOs, women organization. I saw some of the guys from my PPP, அவங்களோட மகளிர் நாங்கள் பார்த்தேன். 4 எம்பசிஸ் வந்து இன்றைக்கு வந்து வாட்சிங் பிரீஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை வந்து சொல்லக்கூடிய நிலைமை. ஓகே, அது மட்டும் இல்லை, பார் கவுன்சிலும் வாட்சிங் பிரீஃப் இன்னைக்கு வந்து அப்சர்வர் இதுக்கு வந்தாங்க. அப்புறம் சுஹாக்காம வந்து அவங்களும் வந்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய என்ஜிஓக்கள் அண்ட் நிறைய இந்த போராட்டம் இங்கே நிற்காது. என்றைக்கு வந்து பிரசன்னா வந்து அவங்களோட கையில் தவழ்றாலோ அன்றைக்கு தான் இந்த போராட்டம் நிற்கும். அது மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் 8ஆம் தேதி ஏப்ரல் 2026 பிரசன்னா வந்து 18 வயசு ஆக போகிறாங்க. அண்ட் பிரசன்னா அதுக்குள்ளேயே போலீஸ் வந்து அந்த பிரசன்னா கண்டுபிடிச்சி இன்றாட கொடுக்கறது நல்லது. ஓகே, அதுக்கு பிறகு வந்து இன்னும் மெதனமாக இருந்தாங்கன்னா இந்த கேஸ் வந்து கிரிமினல் லெவலில் வேற வேற பரிணாமத்தில் போகும். அது அந்த டைம் வர்றப்ப நான் என்ன மீன் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். ஸோ ஏதாச்சும் வந்து இந்த கேஸ் வந்து 18 வயசு முடிஞ்சுட்டா முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்களே, சான்ஸே இல்லை. Okay, I can give you that promise and right. நான் என்ன சொல்கிறேன்னு பிடிஆர்எம்க்கு தெரியும். ஓகே, பிடிஆர்எம்க்கும் முழுமையாக இது புரியும். ஸோ I hope நம்மளுக்கு இன்னொரு எஃப்ஏஎம் கேஸ் மாதிரி வேணாம். ஓகே, பிரச்சனை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து இந்திரா காந்தி கிட்ட கொடுக்கணும். அண்ட் அதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ முழுமையாக, அமைதியாக அண்ட் ஊர்ஜிதமாக கண்டிப்பாக செய்வோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.